இப்போ தான் நானும் செய்தி பார்த்தேன், கோயம்புத்தூர் பக்கம் போகணும்னு சொல்லி. நான் கோயம்புத்தூர் பக்கம் போயே 13 வருஷம் ஆச்சு. அடுத்து இப்போ வந்து போலீஸோட கட்டுப்பாட்டில் போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ, நான் எங்கே போனாலும் போலீஸுக்கு இங்கே பாருங்களேன், என்னை வந்து ஒருத்தர் வந்து டெய்லி வந்து நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் விமல் அவர் பேர், சார் பேர், காவல்துறை சார் பேர், இந்த சிபிசிஐடி மதுரை, இவங்க தான் என்னை ஃபாலோ பண்ணிக்கிறாரு. நான் எங்கே போனாலும், நான் எந்த ஊருக்கு போனாலும் அவர் சொல்லிடுவேன். எங்கே போனாலும் லொக்கேஷன் அனுப்பி விட்டுருவேன். நான் எங்கே போகிறேன், எங்கே வர்றேன், இப்போ கல்யாணத்துக்கு போகிறது எல்லா விஷயமும் அவர் டெய்லி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் எங்கே போனாலும் சரி, மதுரையை விட்டு வெளியே போனோன்னா அவருக்கு லொக்கேஷன் போட்டுருவேன். இந்த வருங்க லொக்கேஷன் எல்லா ஊரில் நான் எங்கே தங்கியிருந்தாலும் லொக்கேஷன் போட்டுருவேன். இன்றைக்கி மதுரையிலேருந்து எங்கே எங்கே போகிறேன், எங்கே வர்றேன், எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், எல்லா விஷயத்தையுமே நான் கரெக்டாக போலீஸ் தகவல் சொல்லி போலீஸுக்கு கட்டுப்பட்டு போலீஸ்காரங்க என்னை பாதுகாத்துக்கு இருக்காங்க. அவங்களுக்கு நான் நல்ல பிள்ளையா வாழ்ந்துட்டு இருக்கேன். அடுத்து உங்களுக்கு தெரியும், எந்த கேஸுக்கும் நான் போகிறதில்ல. சந்தோஷமாக பேரம்பேத்தியோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் தலைமையில் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனு போக முடியாமல் போயிடுச்சு. பாருங்க, இன்னைக்கு ஃபங்க்ஷனு இப்போ கிளம்புனவன். இன்னைக்கு இது போக 3 ஃபங்க்ஷன் இருக்கு. டெய்லி ஃபங்க்ஷன் போக, எங்கெல்லாம் கல்யாண கச்சேரி போக, கல்யாணத்தை முடிக்க, கல்யாணம் ஒரு இப்போ வரையுமே உங்களுக்கு நான் இப்போ ஒரு வருஷத்துல மட்டும் ஒரு 15 கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருப்பேன். நான் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன். எந்த பிரச்சனைக்கும் போகல, வரல. சாமி நீ கேளுங்க, பதில் சொல்கிறேன்.